கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் பெரியவர், அவர் நமக்கு எவ்வளவு நல்லவராக இருக்கிறார். ஆமென். சிலுவையில் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்த தேவன் நம்மை வெற்றியாக வாழும்படி நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஆமென். ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு ஆமென் வெற்றியை தருகிறவராக இருக்கிறார். அதனால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தரை துதித்து பாடுவோம். எந்த நிலையில நம்ம இருந்தால் கூட நம்ம இயேசு நம்ம வெறுக்கவே மாட்டார். இயேசு நம்மளை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. விபச்சார ஸ்திரியை கூட கூட்டிட்டு வரும் பொழுது எல்லாரும் அவளை கொல்றோம்னு நினைக்கிறாங்க, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க எல்லாரும். ஆனால் ஆண்டவர் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கவே இல்லை. உங்களில் பாவம் இல்லாதவர்கள் மேல் முதலாவது கல்லெறிய கடவர். எல்லாரும் போயிட்டாங்க. நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட வாங்க, ஆண்டவர் அற்புதம் செய்வார். அவர் அழகான பாடல், ஒரே ஒரு பல்லவியை நம்ம பாடலாமா? ஆண்டவர் மகிமைப்படுத்தி எல்லாரும் சேர்ந்து, எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவர். எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே. அனாதையாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், அனாதையாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். அன்பு வேண்டுமா என்று அலைய வைப்பார்கள், அன்பு வேண்டுமா என்று அலைய வைப்பார்கள். எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே. ஆமென். நம்முடைய இயேசு மாத்திரம்தான் நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவர். அல்லேலூயா. சங்கீதம் 22 10ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீரே என் தேவனாயிருக்கிறீர். நீங்க யோசித்து பாருங்க, தாயின் வயிற்றில் நாம் உருவாகும் முன்பே அவருடைய கண்கள் நம்மை பார்க்கிறது. எலும்புகள் உருவாகும் முன்பே ஆண்டவருடைய பார்வை நம்மை, உலகம் நம்மை பெயர் சொல்லி அழைக்கும் முன்பே ஆண்டவர் உள்ள கைகளில் வரைந்து வைத்து நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். எவ்வளவு நல்ல தேவன். வசனம் ரொம்ப அழகா சொல்ல இருக்கிறது இல்லையா? நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர். ஏசாயா 46:3 இப்படி சொல்லுகிறதை நான் பார்க்கிறேன். இஸ்ரவேல் சந்ததியில் மிகுதியாக சகல ஜனங்களை எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி தாயின் கற்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன் என்று சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. ஆண்டவருடைய கண்கள் ஆமே நம்மை பார்க்கின்றன, நம்மை தாங்குகின்றவர், நம்மை வழிநடத்தி செல்லுகின்றவர். எவ்வளவு சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் கர்த்தர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவரே, இந்த உலகத்துல நான் வந்ததே ஒரு பெரிய அதிசயம்ப்பா. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. நீங்க நினைக்கலாம், நான் எதுக்கு பிறந்தேன், ஏன் இப்படி இருக்கிறேன், ஏன் வாழ்கிறேன் அப்படி கூட நினச்சிட்டு இருக்கலாம். இல்லைங்க, நீங்கள் தற்செயலாய் வரல. ஆண்டவர் பிளான் பண்ணி உங்களை இந்த இடத்துல, இந்த வீட்டில் இங்கே தான் இருக்கணும்னு சொல்லி வச்சிருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. நீங்கள் பல உபத்திரவங்கள், போராட்டங்கள் வழியாக கூட பயணிக்கலாம். கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை சுமக்கிறவர். ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, நீர்தான் என் தேவனப்பா, நீர்தான் என் இரட்சகர். ஆமென். தாயின் வயிற்றில் தோன்றும் முன்பே நான் உன்னை தாங்கினேன் என்று சொல்லுகிறவர் நம்மை கைவிடுவாரோ? கைவிடவே மாட்டார். உள்ள கைகளில் வரைந்து வைத்திருக்கிறவர் நம்மை விட்டு விலகுவாரோ? ஒரு நாள் விலக மாட்டார். இந்த நேரத்தில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி, ஆண்டவரே, எங்களை இப்படியெல்லாம் நீங்கள் உருவாக்கி, இப்படியெல்லாம் நீங்கள் எங்கள் மேலே கரிசனையாக இருக்கிறீங்களா, உமக்கு நன்றி என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? பயப்படாதீங்க. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை வெறுக்காதவர், நம்மை மறக்காதவர் இயேசு ஒருவர் தான். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் ஆசீர்வாதமாக இருக்கிறீர். இந்த தாயின் வயிற்றிலே தோன்றும் முன்பதாகவே உம்முடைய கண்கள் கருவை கண்டது என்று சொல்லப்பட்டிருக்கு, வாசிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அவர்களை தாங்கி இருக்கிறீர். நீர் அவர்களை ஏந்தி சுமந்து தப்புவிக்கின்றவர். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நீர் கூடவே இருந்து அவர்களை பலப்படுத்தும், வழி நடத்தும். எங்கள் தேவனே, உம்முடைய மெய்யான பிரசன்னம் இந்த சமாதானம் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதித்து வாழ வைக்கட்டும் என்று சொல்ல நான் ஜெபிக்கிறேன். உன் தேசம் உன்னுடைய பிள்ளைகள் மூலமாய் சுபிட்சமாய் மாறட்டும். உன்னுடைய பிள்ளைகள் மூலமாய் அநேகர் இந்த மெய்யான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தர் அதற்கு அவர்களை சாட்சியாய் நிறுத்தும். இனி போராட்டம் இல்லை, இனி தோல்வி இல்லை, இனி தடைகள் இல்லை. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வழி நடத்துகிறவர் இயேசு என்று சொல்லி அவர்கள் உம்மை துதிக்க உதவி செய். உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அவர்களை வழி நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்திலே தாழ்மையோடு கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். Thank you. God bless you.